Why there is pain? Because there is no pleasure. நான் சொல்லலை, பத்தமடை பீகாரில் யோகா சென்டர் நடத்திட்டு இருந்தாரே அந்த குரு சொல்கிறார். Why there is pain? Because there is no pleasure. ஏன் இப்போது நல்ல நாடகங்கள் இல்லை? பதிலளித்தார்கள். ஆனால் என்னுடைய பதில், ஒரு சிவாஜி சார் இல்லை, ஒரு தஞ்சை வாணன் இல்லை. That is why there is pain. But இவர்கள் இருவரும் சமீப காலத்தில் தான் எனக்கு பழக்கமானவர்கள். இவர்களை நான் சமீப காலமாகத்தான் மேடையிலே பார்த்து கொண்டிருக்கிறேன். பாரதி யார்? ஒரு குட்டி சிவாஜி கணேசன் சார் என்று சொல்லலாம் அவரை. ஏன்னா இப்போ நான் பேச போகிறதெல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப தமாஷா இருக்கும். எனக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும், தப்பாக நினச்சிக்காதீங்க. எம்ஜிஆர் தான் என்ன வாழ வச்சவர், அவரோட ரசிகன் தான் நான். ஆனால் என்ன வாழ வச்சவர் சிவாஜி சார். இது எப்படின்னு அவர் சொல்லுவார், வண்ணானுக்கு வண்ணாத்தி மேலே ஆசை, அதுக்கு மேலே சொல்ல மாட்டார் எனக்கு. சிவாஜி சார் சொல்லுவார். நான் சிவாஜி சாருக்கு ரொம்ப செல்ல பிள்ளை மாதிரி, அண்ணனுக்கு தெரியும். ஏன்னா நான் எனக்கு கால் ஷீட் கொடுங்க, நான் ராஜபாட்டு ரங்கத்துறை எடுக்கிறேன்னு கேட்கல. உண்மையாக சொல்கிறேன், கேட்கல. ஏன்னா கேட்குற தைரியம் எனக்கு இல்லை. 20-22 வயசில் அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? அவர் எங்கே இருக்கார்? ஆனால் ஒன்று சொல்கிறேன், இது பல பேருக்கு தெரியாது, அண்ணா விஸ்வநாதனுக்கும் தெரியாது. அவர் லயோலாவில் படிக்கும்போது அதுக்கு முன்னாடியே நான் பச்சையப்பாஸ் காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். என்னென்னா சிவாஜி சாரை தொட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. தொட்டு பார்த்தேன். எத்தனை வயசில் தெரியுமா? 12 வயசில். ஏன் தொட்டு பார்த்தேன்னு கேளுங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் கொழும்புல சக்க போடு போடுது. கற்றுக் கொடுக்க வேணும் எங்களினம், நீங்கள் கற்றுக் கொடுக்க நினைப்பது அறிவீனம். இது நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கற்றுக் கொடுக்கும் இனம் எங்களிடம், நீங்கள் கற்றுக் கொடுக்க நினைப்பது அறிவீனம். இப்படி தான் நான் சொல்லுவேன், இப்படி தான் பல பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொன்னார் பாருங்க, கற்றுக் கொடுக்கும் இனம் எங்கள் இனம். யாரு அண்ணன் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன் 12 வயசில். ஒரு நாள் அதே தியேட்டரில் நான் 30வது தடவையோ 25வது தடவை படம் பார்க்க போகிறேன். மாடியில் உட்காந்துருக்கேன். கொஞ்சம் வசதியான குடும்பம் அங்கே. ஆனாலும் நான் மாடியில் உட்காந்துருக்கேன். எல்ஃபின்சன் தியேட்டர் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு அது தெரியும். கொழும்பு மருதான ஜங்ஷனில் அங்கே அந்த பல்கனி ரொம்ப டெக்கரேட்டிவாக இருக்கும். அதில் நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு லைட் ஆன் பண்ணுறாங்க. படம் நடந்துட்டு இருக்கும்போது லைட் ஆன் பண்ணுறாங்க. எதுக்காக லைட் ஆன் பண்ணுறாங்க? ஃபில்ம் அறுந்து போச்சோ அப்படி தான் நாம நினைப்போம். ஆனால் லைட் ஆன் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் நான் மேலே இருந்து பார்த்தா யாரோ 3 பேர் இப்படி நடந்து போகிறாங்க. அந்த 3 பேரும் மேடையில் ஏறுறாங்க. உத்து பார்க்குறேன், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. என்னோட அறிவீனம். யார் அது? முக்கா கைக்கு கதர் சட்டை, சாதாரணமான ஒரு வேஷ்டி. பக்கத்தில் நிற்கிறவர் இவரை விட அழகாக உயரமாக இருக்காது. பிஆர் பந்துலு கிட்ட இருந்தார் இல்லையா, சித்ரா கிருஷ்ணசாமி அவர். அடுத்து நிற்கிறவர் பிஆர் பந்துலு. நான் சொன்னது யார்? அதுதான் சிவாஜி சார். கட்டபொம்மன் படம் பார்த்துட்டு இருக்கும்போது சாதாரணமான ஒரு வேஷ்டி, இந்த அளவுக்கு காமராஜர் போடுற மாதிரி ஒரு கதர் சட்டை, ஆனால் அப்படித்தானே என்ன அப்படி போட்டுக்கிட்டு உயரமும் ரொம்ப பெரிய உயரம் இல்லை. படத்தில் பார்க்கும்போது அவர் 8 அடின்னு நான் நினச்சேன். இது ஒரு உருவமா, என்னப்பா இது அப்படி நினச்சேன். அப்படி கம்பீரமாக நிற்கும்போது அப்படி இருந்த சிவாஜி சார், இவர் சிவாஜி சார் இல்லைன்னு நான் நினச்சேன். திரும்பி வர்றாங்க. சிட்டம்பலம் கார்னர் தான் அந்த தியேட்டருக்கு ஓனர். அப்படி வெளியே வரும்போது கதவை சாத்துறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இவங்க 4-5 பேர் தான் வந்துட்டு இருக்காங்க. நான் கிட்டு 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 கிட்டுன்னு கீழே இறங்கி வந்துட்டேன். இப்படி நின்று பார்த்தா பின்னாடி தான் தெரிகிறார் சிவாஜி சார். நான் கொஞ்சம் பக்கத்தில் போனேன், யாருமே இல்லை, அதனால நான் பக்கத்தில் போனேன். போய் அப்படி கிட்ட கிட்ட போய் மெதுவாக தொட்டு பார்த்துட்டேன். தொட்ட பின்னாடி தான் அவர் இப்படி திரும்பி பார்த்தார். அந்த கண்ணை பார்த்தேன். திரும்பி பார்த்த பின்னாடி தான் அந்த கண்ணை பார்த்தேன். அந்த கண் தான் கட்டபொம்மனோட கண். அந்த கண் தான் இந்த இனத்தை பற்றி பேசுனது சிவாஜி சார். சிவாஜி சார் தான். அதுக்கு மேலே ஒரு வார்த்தை நம்ம சொல்ல முடியாது. எத்தனை பேர் பேசி கிழிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனிதநேயம் மிக்கவர் எம்ஜிஆர். மனிதநேயம் மிக்கவர் எம்ஜிஆர் என்பது உண்மை. ஆனால் அதை விட மனிதநேயம் மிக்கவராக என்னிடம் நடந்து கொண்டவர் சிவாஜி சார்.
நான் சுடரும் சூறாவளியும் என்று ஒரு படம் ஏவிஎம் செட்டியார் அவர்கள் என்னை தயாரிப்பாளராக்கிறாரு. அப்போது எனக்கு வயது 19 அல்லது 20. அந்த படம் முடிந்து விட்டது. அந்த படம் முடிந்த பின்னால் நான் கொஞ்சம் நஷ்டமடைந்தேன். சற்று கவலையோடு ஏவிஎம்ல நடந்து போகிறேன். ஏ சோக்ரா அப்படின்னு ஒரு குரல். நான் திரும்பி பார்த்தேன். மேக்கப் ரூம் வாசலில் ஒரு துண்டு இப்படி லஞ்ச் டைம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இது பல் குத்துற அந்த இது வச்சுக்கிட்டு பல் குத்திட்டு அப்படி நின்றுட்டுருக்கார் சிவாஜி சார். அப்படியே பார்த்தேன். வாயிங்க அப்படின்னாரு. போனேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். எங்கே போய்கிட்டு இருக்கேன்? என் ரூமுக்கு போயிட்டுருக்கேன். உட்கார். அண்ணனை வச்செல்லாம் படம் எடுக்க மாட்டியா சார்? யாரும் நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதோ டி.கே. சண்முகம் சாரோட மகன் இருக்கார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா உங்களையெல்லாம் வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. ஏய் உன் வசதியை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும், நீ இன்னைக்கு சாயந்தரம் போய் சண்முகம் சாரை பாருன்னார். சண்முகத்தை பாரு அப்படின்னார். எனக்கு புரியலை. கொஞ்ச நேரம் கழித்து சொன்னார், நீ ஒரு படம் எடு, நான் நடிக்கிறேன், போய் சாயந்தரம் சண்முகத்தை பாரு. அந்த வயசில் எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் போய் ஒரு செக் எழுதினேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. எழுதி பாக்கெட்டில் வச்சுட்டு சண்முகம் சாரை பார்க்க போனேன். சண்முகம் சார் எனக்கு ரொம்ப காலமாக தெரியும். ஏன்னா எங்கள் அண்ணன் ராஜசிங்கம் அவர்கள், எங்கள் அம்மா ராஜசிங்கத்தோட அம்மா, என்னோட பெரியம்மா, அவங்கள சிவாஜி சார் மம்மின்னு கூப்பிடுவாங்க. அதனால் சண்முகம் சார் எங்கிட்ட நல்ல நெருக்கமாக பழக்கம். எங்கள் அண்ணனோட நான் போய் சிவாஜி ஃபிலிம்ஸில் பல தடவை பார்த்துருக்கேன். இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். முதல் முதல் அவர் காரில் ஏற்றிக்கிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் வாகினியில் ஷூட்டிங் பார்க்க வச்சார் சண்முகம் சார். எந்த படம் தெரியுமா? பாசமலர் ஹிந்தியில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ராக்கி, அந்த படம். அப்படிப்பட்ட சிவாஜி சார் சொன்னாருங்கிறதுக்காக நான் சண்முகம் சார்கிட்ட போனேன். அவர் எங்கிட்ட வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு நல்ல கதையாக பாரு, உடனடியாக கால் ஷீட் கொடுக்க சொல்லி அண்ணன் சொல்லிட்டார். எப்படி இருக்கும் 20 வயசு பையனுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்னென்ன படங்கள் அப்போ? வசந்த மாளிகை, அந்த வியட்நாம் வீடு அது, அதுக்கப்புறம் அந்த குடிக்கிற அந்த கேரக்டர் நடித்த அந்த படம் கௌரவம், இப்படி படங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் சிவாஜி சார் எனக்கு கால் ஷீட் கொடுத்து படம் பண்ணுன்னு சொன்னார். அப்படி பண்ணப்பட்ட படம் தான் பாலமுருகன் அவர்கள் எழுதி நான் தயாரித்த ராஜபார்ட் ரங்கதுரை. ஆகவே சிவாஜி சார் என்பவர் எனக்கு ஒரு கடவுள் மாதிரி என்பதை நான் சொல்லிக் கொள்வதில் வெட்கப்படவில்லை, பெருமைப்படுகிறேன்.
அடுத்த ஆளுக்கு வருவோமா? 64ஆம் ஆண்டு சார் சொன்னார் விஸ்வநாதன், அந்த 64ஆம் ஆண்டு பச்சையப்பாஸ் காலேஜோட 125வது ஆண்டு. அந்த 125வது ஆண்டுக்கு ஜனாதிபதி வர்றாரு. ஜனாதிபதி தலைமை தாங்க போகிறாரு. அந்த பள்ளிக்கூட அந்த காலேஜில் நான் பிகாம் ஃபஸ்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். அப்போ ஒருத்தர் எங்கிட்ட வர்றாரு, தம்பி நீங்கள் நாடகத்தில் ஒரு காட்சி நடிக்கணும். நான் நிமிர்ந்து பார்த்தேன். ஒரு குறுந்தாடி, ஒல்லியான ஒரு உருவம். அவர்தான் தஞ்சை வாணன். 1964. அப்போ அவர் எழுதின நாடகம் அங்கே வள்ளல் பச்சையப்பன். அந்த நாடகத்தில் எனக்கு ஒரு காட்சி, 2-3 காட்சி நடிக்கிறதுக்காக சொல்கிறார். நான் இவரை ஒரு ஏளனமாக பார்க்குறேன். திமிர், எனக்குள்ளே இருந்த திமிர், பெருமை, இதெல்லாம் அப்படி வளர்ந்தவன் கொழும்புல. அதனால் வந்த உடனே அப்படி. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ எனக்கு பழக்கமாகிறார். அந்த நாடகத்தில் நடித்தது யார் யாருன்னு சொல்கிறேன். துரைமுருகன், சாத்தையாங்கிற தமிழ் குடிமகன், மிசா கணேசன். பச்சையப்பாஸ் காலேஜில் நாங்கள் எல்லாரும் ஒன்றா படிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் மட்டும்தான் அரசியலுக்கு வரவில்லை. எம்ஜிஆர் அவர்கள் கேட்டபோதும் சரி, சிவாஜி சார் கேட்டபோதும் சரி, நான் அரசியலுக்கு வரமாட்டேன். நான் வந்தது சினிமாவுக்காக. 300 படங்களை எழுதி முடித்து விட்டேன். இப்போதும் எழுதி கொண்டிருக்கிறேன், படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வயசு 80. என்னை முதலில் மேடையில் ஏற்றிவிட்டவர் தஞ்சைவாணன் அவர்கள். அதனால் அந்த தஞ்சைவாணனை நான் கடைசி வரை மறக்கவில்லை. அதற்கு பின்னால் அவர் என்னிடம் வந்து சொன்னால், என்னிடம் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, களம் கண்ட கவிஞன் என்று, அதை நான் சிவாஜி சாரை வச்சு பண்ணணும் அப்படின்னார். நான் எப்போவோ ஒரு தடவை எனக்கு ஞாபகம் இருக்குது, சார் இந்த தஞ்சைவாணன்கிட்ட ஒரு அருமையான ஸ்கிரிப்ட் இருக்குது சார் அப்படியான்னு கேட்டார் சிவாஜி சார். அதுக்கப்புறம் தான் அந்த நாடகம் நடந்தது. அந்த நாடகத்தை நான் பார்த்தேன். அந்த நாடகம் 32 தடவைகள் மட்டும்தான் நடத்தப்பட்டது. சரியா அண்ணா? ஏன்னா அந்த நாடகத்தை வேற யாரும் பேசி நடிக்க முடியாது. அப்படி ஒரு தமிழகாம இனிமே கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு எழுத்தை எழுதின எழுத்தாளர் நண்பர் தான் தஞ்சைவாணன் அவர்கள். தஞ்சைவாணன் அவர்களுடைய மகள் என்னிடம் போனிலே பேசி எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் பூவை செங்குட்டுவன் அவர்கள். என்னிடம் போனிலே பேசும்போது நான் அவரிடம் என்ன கேட்டேன் தெரியுமா? உங்கள் பேட்டியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் 1964 நடந்த நாடகத்துக்கான அத்தாட்சி ஒன்றுமே என்னிடம் இல்லை, ஆகவே ஒரு புகைப்படத்தை கொடுங்கள் என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர் எனக்கு அதை அனுப்பி வைத்தார்.
அந்த படத்தை நான் பொக்கிஷமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்னிடம் பேனா கொடுத்து நீ நடிப்பதற்கு முயற்சி பண்ணாதே எழுது என்று சொன்னாரோ, அந்த பேனாவை எப்படி நான் இன்று வரை பூஜை அறையிலே வைத்துக் கொண்டிருக்கிறேனோ அதே போல் அந்த படத்தையும் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் மேடையேறிய முதல் நாடகம் வள்ளல் பச்சையப்பன். ஆகவே இந்த விழாவுக்கு நான் வருவதல்ல முக்கியம், நான் நடத்த வேண்டிய விழா இது. அதனால் நான் ராம்குமார் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், தம்பி, நீங்கள் என்னை விட வயதில் சிறியவர், ஆனால் என் மீது மிகுந்த பாசமுள்ளவர். தினமும் எனக்கு ஏதாவது சிவாஜி சாருடைய செய்திகளை அனுப்பி கொண்டிருப்பவர். எனக்கு தெரியாத பல சிவாஜி சாரோட செய்திகளை அவர் அனுப்பி வைக்கின்ற செய்திகள் மூலமாகத்தான் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு வேளை அந்த களம் கண்ட கவிஞன் மறுபடியும் நாடகமாக நடத்தப்பட்டால் அந்த நாடகத்தை நடத்துகின்ற வாய்ப்பை தயவு செய்து என்னிடம் கொடுங்கள். நான் அதனை அதன் முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு நான் அதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நான் யாசகம் கேட்கவில்லை, இது என்னுடைய கடமை. தஞ்சைவாணன் அவர்கள் எழுதிய நாடகம், சிவாஜி சார் நடித்த நாடகம், இருவருமே என்னை வாழ வைத்தவர்கள். அவர்களோடு நான் மிகுந்த மரியாதையோடு, மிகுந்த நட்புணர்வோடு, மிகுந்த எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை, அப்படித்தான் பழகினேன். இன்று வரை பழகி வருகிறேன். அவரிடம் கூட இன்று கூட அப்படித்தான் பழகுகின்றேன். ஏனென்றால் அவர் சிவாஜி சாருடைய மகன். அதை தவிர அடுத்த இடத்தை, அடுத்த ஒரு இதை நான் சிந்தித்து கூட பார்க்க மாட்டேன். இந்த இடத்தில் இன்னும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கல்வி வள்ளலாக, கல்வி தாளாளராக, கல்வி குழுமத்தின் தலைவராக இருக்கிற விஸ்வநாதன் சார் அவர்கள் சற்று உங்களுடைய பார்வையை இந்த பக்கம் திருப்பி நீங்களும் திரையுலகுக்கு வர வேண்டும் என்று நான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் தாராளமான மனமுள்ளவர். நான் எம்ஜிஆரிடம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறேன் பல விஷயங்கள் உங்களை பற்றி. அதனால் கலையுலகம் பக்கம் திரும்பி பாருங்கள். இதை போன்ற நாடக நடிகர்களை, இதை போன்ற திறமை மிக்கவர்களை நீங்கள் மேலும் ஊக்குவித்து அவர்களை வளர்த்து விட வேண்டும். இந்த மேடையில் இன்னும் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். இங்கே சொன்னார்கள், நான் பல பேரை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன் கலையுலகத்தில் என்று. அது நான் செய்த பாக்கியம். இந்த இடத்தில் மேடையில் அமர்ந்திருக்கிறாரே சுபவீரபாண்டியன் அவர்கள், அவரை முதலில் எங்களுடைய அமைப்பின் அமைப்பாளராக ஆக்கியது நான் தான். அதனை அவர் சொல்லுவார் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய அண்ணன் SP Muthuraman அவர்களை இயக்குனராக்கியதும் நான் தான்.
இதெல்லாம் எனக்கு பெருமை அல்ல, இல்லை, அப்படிப்பட்ட திறமைசாலிகளை அறிமுகப்படுத்துகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்த அந்த ஆண்டவனுக்கு நன்றி கூறி, சகோதரி சித்ரா அவர்களுக்கு வாழ்த்து கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.